ஹாய், நான் one zero patthu பேசுகிறேன். சொந்தக்காரங்க முக்கியமாக பக்கத்து வீட்டுக்காரங்க முக்கியமானா பக்கத்து வீட்டுக்காரங்க தான் முக்கியம். ஏதாச்சும் ஒரு நெஞ்சு வலி உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா ஒடியாந்து வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க தான் டக்குன்னு நமக்கு வந்து உதவி செய்வாங்க. ஆனால் சொந்தக்காரங்கிறது என்னத்தை இவன் தான் நம்ம பேரில் பத்திரிக்கை போடலையே, இவனுக்கு என்னத்தை நம்ம போகணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் எப்போதுமே நமக்கு சேஃபு. அதனால சண்டை போட வேணாமே, எங்கேயுமே சண்டையே வேண்டாம், சமாதானமாக போயிடுவோம். சண்டை போட்டால் எவ்வளோ பிரச்சனை பாருங்க. நம்ம தம்பி சந்தானம் சொன்ன மாதிரி மஞ் சொந்தக்காரங்கிறது மஞ்சக்காமலை மாதிரி. அது ரொம்ப நாள் அந்த மாதிரி அப்படிலாம் அந்த காலத்தில் பாருங்கள், சொந்தக்காரங்க போக வர போக வர இருப்பாங்க. இப்போல்லாம் யார் வர்றா, யார் வீட்டுக்கு யார் வர்றா, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசுகிறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். என்ன காரணம்? ம் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு அதை இதையும் அப்படியே டைம் அதுக்கே போயிடுது. இங்கே போவோம், அங்கே போவோமா, அங்கே போவோமா, அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அதனால் சமாதானமாக போயிடுவோம், சண்டையே வேண்டாம். தியானம் நல்லா பண்ணுங்கள். தியானம் நல்லா பண்ணிங்கன்னா எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தனியாக இருக்காங்க பற்றிலாம், கட்டி கொடுத்து தனியாக போயிடுவாங்க. அவங்களுக்கு தாங்க சொந்த பந்தத்தோட அருமை தெரியும். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சொந்த பந்தத்துக்கு அருமை. ஆனால் மொத்தமாக ஒரு ஐம்பது குடும்பம் பத்து குடும்பம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் சொந்த பந்தத்தோட அருமை தெரியாது. என்னத்தான் அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னு தான் நினப்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். தனியாக இருக்கிறவங்களுக்கு தான் சொந்த பந்தத்தோட அருமை தெரியும். அதனால் சண்டையே வேண்டாம். பத்திரிக்கையில் பேர் போடல, அது போடலை, இது போடலை, இது எதுக்காண்டி என்னத்தை அள்ளி கட்டிட்டு போகிறோம் இந்த உலகத்தில்? எதுக்காண்டி என்னத்தை செய்ய போகிறோம்? ம் சொல்லுங்கள். அதனால் சந்தோஷமாக இருப்போமே, ஆ ஹாப்பியாக இருப்போம். எந்த டென்ஷன் வந்தாலும் சரிங்க, படபடன்னு வருது, அது வருது, இது வருது, கவலையை விடுங்க. கவலையே படக்கூடாது. ம் கவலை கவலை தாங்க வாழ்க்கையை அழிக்கும். கவலையை படாதீங்க, கண்ணீர் சிந்தாதீங்க. இப்படி கண்ணீர் சிந்தணும்னு நினச்சா நல்லா சிந்திருங்க. அதுதான் நெஞ்சு வலிக்கு உதாரணம். நல்லா அழுது தீர்த்துருங்க, கவலைப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். Thank you.